Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நார்த்தங்காய் வத்தல் பருப்பு சாதம் செஞ்சுருக்கேங்க. இது புளி சாதத்துக்கு ஈக்குவலாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் நார்த்தங்காய் வத்தல். இது நான் ஒரு ஹோட்டல் கடையில் ஒரு பக்கம் இது விற்றுட்ருந்தாங்க. எல்லா ஐட்டம்ஸும் இருக்கும். அதுலேருந்து நான் இந்த வத்தல் நிறைய வத்தல்கள் வகைகள் வாங்கி வச்சுருக்கேன். இது நார்த்தங்காய் வத்தல். இன்றைக்கி இது சாதம் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் இது செஞ்சுருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இப்போ நம்ம ஒரு குக்கரில் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். கடுகு வெந்தயம் போட்டாச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்தியாச்சு. கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கணும். நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி பருப்பு சாதம் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க, அது மாதிரி தான். இப்போ நானே பாருங்கள், இதுதான் நார்த்தங்காய் வத்தல். இது வந்து நல்லா புளிப்பு சுவையோடு இருக்கும். இது ஒரு பாருங்கள், இந்த அளவு பீஸ் நான் எடுத்திருக்கேன். சாதம் அதாவது 1.5 கிளாஸ் அளவு சாதத்துக்கு இது அந்த அளவு போட்டிருக்கேன். ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இது வந்து பித்தத்தை தணிக்கும். பித்தம் தணிஞ்சாவே உடலில் பாதி வியாதி குணமடைஞ்சதாக அர்த்தம். பித்தத்தினால தான் கேன்சர் அந்த மாதிரி வியாதிகள் எல்லாமே கூட வரும். அதனால் நம்ம பித்தம் தணிக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லது. நம்ம இது ஜூஸ் கூட குடிக்கலாம். அதாவது பச்சையாக நம்ம இது பிழிஞ்சு ஜூஸ் குடிக்கலாம். இப்போ நார்த்தங்காய் வந்து எத்தனை வகையிலையும் வேணுமானால் நம்ம சமைக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகாத்தூள் நான் சாம்பார் தூள் ரெண்டுமே போட்டிருக்கேன். எப்போவுமே நான் சாம்பார் தூளோட மிளகாத்தூளும் கொஞ்சம் கூட போட்டுருவேங்க. ஏன்னா இது கடைத்தூள் தான். கொஞ்சம் கடைத்தூளில் காரம் கம்மியாக இருக்குங்கிறதுனால நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சு. 1.5 ஸ்பூன் மிளகாய் அதாவது சாம்பார் தூள் போட்டுட்டேன். இப்போ நல்லா எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டாச்சு. பிறகு நான் புளி தண்ணி அதில் சேர்த்து அது கொஞ்சம் நேரம் வதங்கணும். அந்த புளி தண்ணியும் கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு தாங்க நம்ம அரிசி போடணும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். நம்ம புளி ஊற்றின உடனே அரிசி போடக்கூடாது. அது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சால் தாங்க அந்த சாதமே அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் பாருங்கள், இப்படியே நல்லா வதங்கிட்டு இருந்தது. பாருங்க, கெட்டியாக வதங்கிடுச்சு. இப்போ அரிசி பருப்பு, பாசி பருப்பு துவரம் பருப்பு சேர்த்து அரிசியில் போட்டிருக்கேங்க. அதை நான் இதில் சேர்த்திட்டேன். 1.5 கிளாஸ் அளவு எல்லாம் சேர்த்து 1.5 கிளாஸ் அளவு இருக்குங்க. அதை நான் நல்லா கலந்து விட்டுறணும். அவ்வளோதான்.
பருப்பு சாதம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. ஒரு சிலர் சீரகம் சேர்த்துவாங்க ஃபஸ்ட்டில், நான் வெந்தயம் சேர்த்திருக்கிறேன். அது மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மெத்தடில் கூட செய்யுங்க. ஆனால் இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நான் தண்ணி ஊற்றிட்டேன். ஒன்றுக்கு நான் 4.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு கிளாஸுன்னா 4.5 கிளாஸ் தண்ணி, அரை கிளாஸுன்னா 2 கிளாஸ், 2.25 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். 4 5 6 அரை கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அப்போ தாங்க நல்லா கொல கொலன்னு வேகும். கொல கொலன்னு இருக்கணும் சாதம். ஒரு பருப்பு சாதம்னா அந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் செஞ்சேன். அப்போவும் கரெக்டாக கொல கொலன்னு வந்தது. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் போட்டேன். பருப்பு சாதம்னா ஒரு ஸ்பூன் நெய் போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். அதனால் நெய் போட்டாச்சு. நம்ம நெய்யை உருக்கி சாப்பிட்ணும் என்றைக்குமேன்னு சொல்லுவாங்க. இந்த சூட்டில் அது உருங்கிடுச்சு. நம்ம போட்டது பரவாயில்ல. இப்போ சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். புளிக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில், இந்த புளி சாதத்துக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் இந்த சாதம் அமைஞ்சிருக்கு. Thank you for வாட்சிங்.